எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கும்பராசி சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதம் இவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தையும் ஒரு மாற்றத்தையும் கொடுக்க போகுது அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம் வாங்க. கும்பம் சதயம் காலபுருஷனுக்கு லாபஸ்தானமா வருதுங்க. அதனுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சதயத்தினுடைய அதிபதி ராகு பகவான். கும்பம் சதயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல 4 கிரக சேர்க்கைகள் அப்படின்றது இருக்குங்க. அதாவது சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் வந்து லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல சேர்க்கை பெற்று குருவினுடைய பார்வையில் இருக்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இவங்களுக்கு அந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக வருமானம், லாபம் சார்ந்த விஷயங்கள் மிகையாகவே இருக்கு 2021 ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். முதல் பகுதியில எதிர்பார்த்த பண வரவு கண்டிப்பாக உண்டு. கொடுத்த காசு திரும்ப வசூலாகும். வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அதாவது பிஸ்னஸ் பண்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக லாபங்கள் கண்டிப்பாக மிகையாகவே இருக்கும். சரிங்களா? ஒரு போட்ட முதலீட்டை விட இன்னொரு ஒரு படி லாபத்தை கண்டிப்பாக பார்க்க முடியும். அப்போ முதல் பகுதியில பண வரவு சரளமாக இருக்கும். காசு தேவைப்படும் போது கண்டிப்பாக கைக்கு காசு வரும். மேலும் 5ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறது ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு. திருமணமான பெண்களுக்கு அந்த புத்திர பிராப்தி சார்ந்த விஷயங்கள் கிடைக்காம இருக்கு, தடையாகிட்டு இருக்கு, தாமதமாயிட்டு இருக்கு அப்படின்றவங்களுக்கு இப்போதைக்கு நீங்க ஏதாச்சும் ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுக்க போறீங்க அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஏன்னா 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்தை வலுத்து பார்க்கிறாருங்க. சரிங்களா? 5ஆம் இடத்துல குருவும் அமர்ந்திருக்கார். அது நல்ல ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து மாதத்துடைய இரண்டாவது பகுதியில பார்த்தீங்கன்னா அப்படியே ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் பயிற்சி ஆவாங்க. சரிங்களா? அதாவது ராசிக்கு 10ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல வந்து அமரப்போகிறார். செவ்வாய் வந்து உச்சபலம் பெறப்போகிறார் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. ஸோ அப்போ செவ்வாய் வந்து 12ஆம் இடத்துல உச்சபலம் பெறும்போது கண்டிப்பா தூர இடங்களுக்கு நகர்த்தி பிழைக்க வைப்பார். வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட வழியில ஏதாச்சும் நீங்க சேஞ்சஸ், மாற்றத்தை ஏதாவது நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா எதிர்பார்த்த மாற்றங்கள் தற்போது கிடைக்கும். குறிப்பா வெளிநாடு போறது, வெளி மாநிலத்துல போய் வேலைக்காக முயற்சி பண்றது, இதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பா கிளிக் ஆகும். எப்போ? ஜனவரி மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு சொல்றேன். ஏன்னா 12ஆம் இடத்துல இருந்து 3ஆம் இடத்தை செவ்வாய் பார்ப்பார். அவரே 10ஆம் அதிபதி. சரிங்களா? 10 குடியான் 12ஆம் இடத்துல அமரும் போது கண்டிப்பா இருக்கிற இடத்த விட்டு வெளியே போய் தான் பழக்க வைப்பார்.
அப்ப வெளிநாடு போறதுக்கு, வெளிநாட்டுல வேலைக்காக முயற்சி பண்றதுக்கு நல்ல ஒரு உகந்த ஒரு காலகட்டமா நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி வரவு ஒரு பக்கம் இருக்கும், செலவுகள் கொஞ்சம் கூடுதலா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? 12ஆம் இடமான விரயபாகம் வலுக்கிறதுனால செலவுகளை கண்டிப்பாக மிகைப்படுத்தி கொடுப்பாரு. கையிலிருந்து காசு கரைஞ்சிக்கிட்டே போகும். ஜனவரி மாதம் 11ஆம் தேதி 12ஆம் தேதிக்கு பிறகுலாம் பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி ராசிக்குள்ள ராகு இருக்காருங்க, 12ஆம் இடத்துல கேது இருக்காருங்க. சரிங்களா? 7ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கார் சூரியன். திருமண வாழ்க்கையில கண்டிப்பா விட்டு கொடுத்து போகணும். அண்டர்ஸ்டாண்டிங் கண்டிப்பா தேவை. உங்களை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து போகின்ற தன்மையை கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில வளர்த்துக்கணும். ஏன்னா கருத்து வேறுபாடுகள், சண்டைகள் சார்ந்த விஷயங்கள் திருமண வாழ்க்கையில வந்து போகும் கணவன் மனைவிக்குள்ள. அப்போ கண்டிப்பா நீங்க அண்டர்ஸ்டாண்டிங்கை வளர்த்துக்கணும். ஏன்னா 7ஆம் இடத்துல கேது, ராசிக்குள்ள ராகு, செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து 12ஆம் இடத்துல மறைஞ்சு போயிருக்காங்க. ரெண்டாவது, திருமணம் சார்ந்த முயற்சிகளை சில தடைகள் ஏற்பட்டு அதன் பிறகு கைகூடும். மேலும் ராசிக்கு 9ஆம் இடம் லாபஸ்தானத்தை குரு தொடர்பு கொள்றார். ராசியையும் குரு தொடர்பு கொள்றார். அதனால ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். தந்தையால் ஆதாயங்கள், தந்தை வழி உறவுகளால் ஆதாயங்கள் கண்டிப்பாக உண்டு. சுபகாரியங்கள், எதிர்பார்த்த விஷயங்கள், மங்களகரமான விஷயங்கள் கொஞ்சம் தடைகள் ஏற்பட்டு அதன் பிறகு நடந்து முடியும். சரிங்களா? மேலும் வாக்குஸ்தானத்துல சனி இருக்காருங்க. கொஞ்சம் வந்து பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை பார்த்து பயன்படுத்துங்க. என்னதான் ராசி அதிபதியாக இருந்தாலும் சனி வந்து குடும்பஸ்தானத்துல உட்கார்றது சிறப்பு கிடையாது. கொஞ்சம் குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அதே போல மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பை தவிர்த்து மற்ற விஷயங்கள்ல வந்து மனசு வந்து அலப்பாயுங்க. சரிங்களா? கவனச்சிதறல்கள், டிஸ்ட்ராக்ஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். ஏன்னா 4ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல மறைஞ்சு போயிருக்காருங்க. குருவும் 5ஆம் இடத்துல வக்ரம் பெற்ற அமைப்புல தான் உட்காந்துருக்காருங்க. புதனும் 12ஆம் இடத்துல மறையிறார். சரி, அப்ப முக்கியமான கிரகங்கள் எல்லாமே கும்பத்துக்கு இந்த 2வது பகுதியில ராசிக்கு 12ஆம் இடத்துல மறைஞ்சு போறதுனால அதிர்ஷ்டம் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். படிப்புலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதே மாதிரி வேலைக்கு போயிட்டே படிச்சுக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா சில பேர், அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா படிப்புல பெரிதளவுக்கு அந்த கவனம் ஒரு ஈடுபாடை செலுத்துறது கொஞ்சம் கடினமாகவே இருக்கும். அந்த தேவையற்ற விஷயங்கள் மற்ற விஷயங்களை தான் உங்களை கொண்டு போகுமே தவிர இந்த படிக்கிறதுக்கான இந்த விஷயத்துல உங்களை வந்து உற்று நோக்கி நீங்க போகும்போது அதுல இருந்து வெளியே கொண்டு வரதுக்கு தான் இந்த கிரகங்கள் வந்து ஆட்படும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ மொத்தத்துல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பகுதி ஓரளவுக்கு நல்ல ஒரு சாதகமான விஷயங்களை கண்டிப்பா கொடுக்குங்க. இரண்டாவது பகுதியில கொஞ்சம் மாற்றங்களை எதிர்பார்ப்பீங்க. அதாவது எதிர்பார்த்த மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி செலவுகளும் கொஞ்சம் மிகையாகவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடம் வலுவா இருக்கிறதுனால பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வழியில அல்லது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட வழியில எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அவங்க அதாவது பிள்ளைகளால் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா பெருமைப்படத்தக்க வகையில சில விஷயங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில நடக்கும். ரெண்டாவது, ராசிக்குள்ள ராகு இருக்காருங்க, குரு பார்வையில இருக்கார். நான் சொன்ன மாதிரி ராகு குரு பார்வையில இருக்கார். மற்ற எந்த கிரகமும் அந்த அளவுக்கு நல்லா சிறப்பா இல்லை. சரிங்களா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரத்த பந்தம் சார்ந்த வழியில விரயங்கள், செலவுகளை கொடுக்கும். அதே மாதிரி அந்நியர்களால், சம்பந்தம் இல்லாத நபர்களால் உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.